கலைத்துறையில் ஆர்வமுடைய இளம் படைப்பாளிகளை ஊக்குவிக்கும் விதமாக கோவை க்ளஸ்டர்ஸ்டுடியோ மற்றும் பிரபல ஆஹா OTT தளம் ஆகியோர் இணைந்து யங் கிரியேட்டர் சப்மிட் என்னும் புதிய பயிற்சி பட்டறையை துவங்கியுள்ளனர். சினிமா என்ற பெரிய திரையில் வாய்ப்புகளுக்காக ஏங்கிய ஒரு காலம் இருந்த நிலையில் நவீன தொழில்நுட்பத்தின் அசுர வளர்ச்சியால் கலைத்துறை தற்போது வேறு ஒரு பரிமாணத்தில் அனைவருக்கும் வாய்ப்புகளை அள்ளி வழங்கும் துறையாக மாறியுள்ளது. குறிப்பாக OTT தளங்களின் வருகை சினிமா துறையின் பன்முகங்களை வெளிக்கொண்டு வர துவங்கியுள்ளன. அந்த வகையில் பிரபல OTT தளமான ஆஹா கோவை கிளஸ்டர் ஸ்டுடியோவுடன் இணைந்து புதிய படைப்பாளிகளுக்கு பயிற்சி பட்டறையை துவங்கியுள்ளனர். கோவை க்ளஸ்டர்ஸ்டுடியோ வளாகத்தில் நடைபெற்ற இதற்கான துவக்க நிகழ்ச்சியில் ஆஹா OTT தளத்தின் தலைமைச் செயல் அதிகாரி அஜித் அக்ரோமர் மற்றும் க்ளஸ்டர்ஸ்டுடியோ நிறுவனர் அரவிந்த் ஆகியோர் கலந்து கொண்டு புதிய யங் கிரியேட்டர்ஸ் சப்மிட் பயிற்சி முகாமை துவங்கி வைத்தனர். இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக பிரபல இயக்குனர் நெல்சன் வெங்கடேஷ் கலந்து கொண்டு பேசினார். அப்போது அவர் தற்போது இளம் படைப்பாளிகளின் திறமையை வெளிக்காட்ட ஏராளமான வாய்ப்புகள் இருப்பதாகவும் அந்த வகையில் தற்போது ஆஹா OTT தளம் இளம் படைப்பாளிகளுக்கு ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும் என தெரிவித்தார். தற்போது கோவை மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகள் சினிமா துறையில் தவிர்க்க முடியாத சென்டராக இருப்பதாக கூறிய அவர், இது போன்ற முயற்சிகள் இன்னும் கூடுதலாக புதிய இளம் படைப்பாளிகளுக்கு வாய்ப்பாக இருக்கும் என நம்பிக்கை தெரிவித்தார். இந்த பயிற்சி பட்டறையில் திரைப்படம், குறும்படம், வெப் சீரியஸ், ஆவணப்படம் போன்ற வடிவங்களில் OTT தளங்களுக்கு எவ்வாறு வடிவமைப்பது, எவ்வாறு சமர்ப்பிப்பது போன்றவை குறித்தும், மேலும் எழுத்தாளர்கள் சுபா மற்றும் இயக்குனர் வெங்கடேசன் ஆகியோர் மாஸ்டர் கிளாஸ்களை நடத்த உள்ளனர். கதைகளை தயார் செய்து வைத்திருப்பவர்களின் இளம் படைப்பாளிகளின் சிறந்த கதை சுருக்கம் தேர்வு செய்யப்பட்டு ஆஹா OTT தளம் ஒரிஜினலாக எடுக்க உள்ளது குறிப்பிடத்தக்கது.
சார், இன்னைக்கு நடந்திருக்க இந்த நிகழ்வே வந்து இது ரொம்ப ஒரு முக்கியமான நிகழ்வுங்க. ஒவ்வொருத்தரும் படம் எடுக்கிறதுக்கு முன்னாடியும் சரி, எடுத்ததுக்கு அப்புறமும் சரி, சார் சொன்ன மாதிரி ப்ரொடியூசர் கிடைக்கிறது கஷ்டம், ப்ரொடியூசருக்கு வந்து அந்த படத்தை விற்கிறது கஷ்டம். பட் இது எல்லாத்துக்கும் ஆன சொல்யூஷனாக வந்து இன்றைக்கி ஒரு பெரிய வரப்பிரசாதமாக இருக்கிறது ஓடிடி மாதிரியான இதுதான். ஸோ அந்த ஓடிடி எப்படி அப்ரோச் பண்ணுறது அப்படின்றது இது வரைக்கும் யாருமே கிளியராக இப்படி ஒரு டெஃபினிஷன் கொடுத்ததே இல்லைங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆகா ஓடிடி ஒரு மெயில் ஐடி கொடுத்துருக்காங்க. இந்த மெயில் ஐடிக்கு எங்களை ஸ்கிரிப்டை பிச் பண்ணுங்கள், நாங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு ரிப்ளை பண்ணணும். இந்த மாதிரி கிளியரான ஒரு இன்ஃபர்மேஷன் எந்த ஒரு ஓடிடியும் இது வரைக்கும் பப்ளிசைஸ் பண்ணல. அந்த மாதிரி ஒரு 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 அட்ரஸ் வந்து கிரியேட்டர்ஸ் உங்களை அப்ரோச் பண்ணுறதுக்கான ஒரு அட்ரஸ் கொடுத்ததுக்கு வந்து ஆகா ஓடிடிக்கு ரொம்ப பெரிய ஒரு நன்றி ஆக்சுவலி. ஸோ கிரியேட்டர்ஸ் டேரெக்டாக அவங்களுக்கு சப்மிட் பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரியான கண்டென்ட்டுகள் அவங்க சூஸ் பண்ணுற விதத்தில் அவங்களுக்கான ப்ரொடக்ஷன் சப்போர்ட் வந்து கிளஸ்டர்ஸ் கண்டிப்பாக பண்ணி கொடுக்கும். அண்ட் அதை தவிரவும் இங்கே இருக்க கிரியேட்டர்ஸ் எல்லாருமே வந்து ஒரு இன்னும் எப்படி அப்ரோச் பண்ணலாம், ஓடிடியை எப்படி அப்ரோச் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு இன்ஃபர்மேஷன் கேட்டு கிளஸ்டர்ஸ் அப்ரோச் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க என்ன ஸ்கிரிப்ட் வச்சுருக்காங்கன்றதை பார்த்து அதை ஃபைன் டியூன் பண்ணி ஆஹாக்கு அனுப்புறதுக்கான கைடன்ஸ் வந்து கண்டிப்பாக கிரியேட்டர்ஸ்க்கு வந்து கிளஸ்டர்ஸ் என்றைக்குமே கண்டிப்பாக பண்ணி கொடுக்குங்க.
அதே மாதிரி இப்போ எங்களுக்கு உண்மையாவே தெரியல எத்தனை பேரை வந்து நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி. ஆனா இத்தனை பேர் இங்கேருந்து கிளம்பி வந்திருக்காங்க, நிறைய இடங்கள்லேருந்து கிளம்பி வந்திருக்காங்க, COIMBATORE லேருந்து மட்டும் இல்லை. ஸோ வந்திருக்கிற எல்லாருக்குள்ளேயுமே ஒரு ஸ்பார்க் இருக்கு, நம்ம ஏதாவது செய்யணுங்கிற ஒரு ஆசை இருக்கு. அந்த ஆசைக்கு ஏத்தாப்புல மண் சார்ந்த கதைகள், மக்களோட கனெக்ட் பண்ணக்கூடிய கதைகள் கிடைச்சதுன்னா கண்டிப்பா ஆஹா தமிழ்லேருந்து என்னைக்குமே நாங்கள் வந்து ஒரு டெபியூ டைரக்டர் அப்படின்னு நாங்கள் எதையுமே நிறுத்தினது இல்லை. We have so many original films and series debut டைரக்டர்ஸை launch பண்ணியிருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு சென்னையில் மட்டும் இல்லாமல் இப்போ COIMBATORE சென்டராக வச்சுக்கிட்டு இன்னைக்கு வந்து இத்தனை பேர் வந்திருக்காங்க அப்படிங்கிறதே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அது எல்லாத்துக்கும் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்த கிளஸ்டர்ஸ்க்கு நன்றி.
எல்லாரும் எங்களுக்காக, ஆஹா தமிழுக்காக இவ்வளோ தூரம் வந்து எங்களுக்காக காத்திருந்து ஒரு பெரிய சப்போர்ட்டை கொடுத்ததுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப ரொம்ப நன்றி. இதில் இன்னொரு சந்தோஷமான விஷயம்னா, COIMBATORE எப்போவுமே வந்து ஒரு தமிழ் சினிமாவோடைய ஒரு லேண்டாக தான் இருந்திருக்கு. நிறைய படங்கள் வந்து தமிழ் சினிமாவில் பார்த்தீங்கன்னா COIMBATORE, கோபிச்செட்டிப்பாளையம், பொள்ளாச்சி இந்த மாதிரி இடங்கள்ல தான் நிறைய எடுத்திருக்காங்க. அதே மாதிரி இங்கேருந்து வந்த டைரக்டர்ஸ் ஆகட்டும், இங்கேருந்து வந்த ஆக்டர்ஸ் ஆகட்டும், இன்னும் வந்துக்கிட்டே இருக்காங்க. அதுதான் முக்கியமான ஒரு காரணம் ஆஹா தமிழோடைய creators summit, young creators summit first time COIMBATORE இல் பண்ணோம்னு நாங்கள் முடிவு பண்ணதுக்கு. அண்ட் அதுக்கு தகுந்த மாதிரி Clusters Media College supported us so much. And அவங்களோட இணைஞ்சு இதை பண்ணுறதுல எங்களுக்கு ரொம்ப பெரிய ஒரு சந்தோஷம். ஏன்னா இங்கே இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே அவ்வளோ சார்ஜ்டப்பாக எங்களோட எல்லா விஷயங்களையும் ஏற்றுக்கிட்டு அதுக்கு வந்து முன் வந்திருக்கிறது ஒரு பெரிய ஒரு விஷயம். அண்ட் இதே விஷயத்தில் எங்களுக்கு ஒரு பெஸ்ட் கான்டென்ட் இவங்க சைட்லேருந்து இந்த ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட இருந்தும் சரி, இல்லை COIMBATORE பக்கத்துல இருந்தும் எங்களுக்கு நிறைய வரும்னு நாங்கள் ரொம்ப ஆசைப்படுறோம். அது கூடிய விரைவில் நீங்கள் வந்து அதை ஒரு கதையாக மட்டும் இல்லாமல் அது ஒரு படமாகவும் பார்க்கறதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பாக ஆஹா தமிழ் இருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். Thank you. Content வந்திருக்கோம், நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த இது பார்த்தீங்கன்னா ஒரு புகழ்பெற்ற ஒரு கதாசிரியர் கிடையாது. அது வந்து எங்களுக்கு லிஸ்னிங் போஸ்ட் அப்படின்னு ஒன்று வச்சிருக்கோம் நாங்கள். இதுக்கு முன்னாடியே முன்னாடி இருந்தது அது. அது எப்படின்னா அவங்க அந்த லிஸ்னிங் போஸ்ட் மூலமாக கதைகள் எங்களுக்கு அனுப்பலாம். அதில் வந்து ஒரு கதையை நாங்கள் தேர்ந்தெடுத்து அதை வந்து நாங்கள் ஒரு படமாக மாற்றினோம். ஸோ அதனால் வந்து வெறும் ஃபேமஸான ஆளுங்களுக்கோ இல்லை பாப்புலராக ஆல்ரெடி படங்கள் பண்ணவங்களுக்கோமான ஒரு பிளாட்ஃபார்ம் கிடையாது. யார் வேணால் நல்ல கதைகள் இருக்கவங்க ஒரு பெரிய பிக் ஐடியாவோட எப்போ எங்ககிட்ட வந்தாலும் ஆஹா தமிழில் அதுக்கான ஒரு இடம் இருக்கும். அதுக்கான ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டெப் தான் இது. Thank you so much for.
Clusters media காலேஜும் ஆஹா ஓடிடி தமிழ் நிறுவனமும் சேர்ந்து யங் கிரியேட்டர் சமிட் அப்படின்னு ஒரு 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 நல்ல விஷயத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது இப்போ இன்றைக்கி ஓடிடி தளங்களுடைய வருகை வந்து அதிகமாகிட்டே வருது. அதை பார்க்குறவங்களோட எண்ணிக்கையும் கூடுதலாகிட்டே வருது. அதில் வரக்கூடிய கண்டென்ட்டும் பார்த்தீங்கன்னா நிறைய கண்டென்ட் வந்துட்டுருக்கு, என்னென்னு பார்க்க முடியாத அளவுக்கு வந்துட்டுருக்கு. இதில் ஆஹா தமிழ் ஓடிடி நிறுவனத்துடைய இந்த முயற்சி எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்னா, எங்களை தேடி வர்ற கதைகளை நாங்கள் எடுக்கிறோம் அப்படின்னு இல்லாமல் கதைகளை தேடி நாங்கள் போகிறோம். தமிழ்நாட்டினுடைய எல்லா இடுக்குகளிலும் இருக்கக்கூடிய கதைகளை வந்து நாங்கள் சொல்லணும் அப்படிங்கிற எண்ணத்தில் அவங்க COIMBATORE க்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய படைப்பாளிகள் நீங்கள் எங்களுக்கு கதை எழுதி கொடுங்க, அதை நாங்கள் செலக்ட் பண்ணி ஒரு கதையை வந்து இயக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு தர்றோம், அதுக்கான முதலீட்டை நாங்கள் தர்றோம் அப்படின்னு சொல்லி வந்திருக்காங்க. இது ஒரு நல்ல முயற்சி. எல்லா ஓடிடி தளமும் இதை செய்யணும்னு நான் விரும்புகிறேன். இப்போ நான் ஒரு படைப்பாளியாக தமிழ் சினிமாவில் படங்கள் பண்ணும்பொழுது ஒரு இயக்குனரை சந்தித்து ஒரு கண்டென்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு எந்த அளவுக்கு சிரமமாக இருக்குது அப்படிங்கிறது, ஒரு ப்ரொடியூசரை சந்தித்து ஒரு வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு எந்த அளவுக்கு சிரமமாக இருக்குன்னு நமக்கு தெரியும். என்னோட முதல் படம் ஒரு நாள் கூத்தா இருக்கட்டும், இல்லை என்னோட இரண்டாவது படம் மான்ஸ்டராக இருக்கட்டும், இல்லை இப்போ வர்ற ஃபரானாவாக இருக்கட்டும், எனக்கு ஒரு நல்ல தயாரிப்பாளர் கிடைச்சிட்டாரு. ஆனால் என்னோட நண்பர்கள் நிறைய பேர் இன்னும் வந்து ஒரு தயாரிப்பாளருக்காக போராடிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த கவலையை எடுத்துட்டு ஒரு ஓடிடி நிறுவனம் உங்களுக்கான ஆடியன்ஸும் கொடுக்குது, உங்களுக்கான ஒரு தயாரிப்புக்கான முதலீட்டையும் கொடுக்குற பட்சத்தில் இது ஒரு நல்ல முயற்சியாக நான் இதை பார்க்குறேன். ஆஹா தமிழோட இந்த முயற்சி நல்ல முயற்சியாக பார்க்குறேன். இது நிச்சயமாக வந்து COIMBATORE மக்கள் பயன்படுத்திப்பாங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். COIMBATORE இல் இருக்கக்கூடிய இளம் படைப்பாளிகள் இதை பயன்படுத்திப்பாங்கன்னு நான் நம்புகிறேன். இதுலேருந்து ஒரு என்ன மாதிரி கண்டென்ட் வரப்போகுதுங்கிறத பார்க்கறதுக்கு நான் ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். அது டெஃபினட்டாக புதுசாக இருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு மட்டும் எனக்கு உறுதியாக தெரியும். ஏன்னா COIMBATOREுடைய அந்த டேலண்ட் பூல் வந்து ஒரு ரொம்ப ஸ்பெஷலான டேலண்ட் பூல். அது சினிமாவில் இருக்கக்கூடிய நடிகர்களாக இருக்கட்டும், இல்லை அதில் வந்திருக்கக்கூடிய கிரியேட்டர்ஸாக இருக்கட்டும், பெரிய பேர், அது நம்ம இங்கே பேசுறதுக்கு டைம் இல்லை. பட் ஏதாவது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வருங்கிறதுல நான் நம்புகிறேன். ரியலி லுக்கிங் ஃபார்வர்ட். இந்த மாதிரி ஆஹா தமிழ் வந்து இன்னும் பல மாவட்டங்களுக்கு இந்த மாதிரி ஒரு கிரியேட்டர் சம்மிட்டை நடத்தணும். தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா பகுதிகளிலிருந்தும் கதைகள் வெளியில் ஆஹா தமிழில் வரணும் அப்படின்னு நான் இந்த நிறுவனத்துடைய தலைமை செயலதிகாரி திரு அஜித் தாக்கூரை வந்து கேட்டுட்ருக்கேன். அவருக்கு நான் என்ன சொன்னேன்னு இப்போ புரியாது, நான் அப்புறம் டிரான்ஸ்லேட் பண்ணி இங்கிலீஷில் சொல்லிக்கிறேன், சரிங்களா? Thank you Clusters Media team for this and Aha for inviting me to this creator summit. And ஆக்சுவலாக நான் சொல்லியிருக்கேன், இப்போ எல்லா ஓடிடி தளமே பார்த்தீங்கன்னா வந்து லீடை ஜென்ரேட் பண்ணுறதுக்கு ஒரு டீம் வச்சிருக்காங்க. அதுக்கு வந்து ஆட்களை வந்து வேலைக்கு வச்சிருக்காங்க. அவங்க மீடியால இருந்து தான் அந்த இடத்துல வேலைக்கு போயிருக்காங்க. ஸோ நம்மளுடைய நெட்வொர்க்கிங் திறமை மூலமாக அந்த பர்டிகுலர் டிபார்ட்மெண்ட்டில் யார் வேலை செய்கிறாங்களோ அவங்கள அணுகி அவங்கக்கிட்ட இந்த கண்டென்ட்டை சப்மிட் பண்ணுறதுக்கான வழிமுறைகள் என்னங்கிறத புரிஞ்சுக்கணும். என்னுடைய புரிதல் அளவில் பெரும்பான்மையாக அவங்களோட சினாப்சிஸோ இல்லை பிச் டெக்கோ அதை சப்மிட் பண்ணுறதுக்கு அவங்க ஒரு இமெயில் முகவரி கொடுக்குறாங்க. ஏன்னா எல்லாரையும் நேரில் சந்தித்து கதை கேட்கறதுங்கிறது ப்ராக்டிகலி நடக்காத ஒரு காரியம். ஸோ அதனால் உங்களுடைய கதையை ஒரு நல்ல சினாப்சிஸாக ஒரு பிச் டெக்காக நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு அதை அவங்களுக்கான அவங்க கொடுக்கணும்னு சொல்லக்கூடிய அந்த இமெயில் ஐடியிலையோ இல்லை அதற்கான முகவரிக்கோ நீங்கள் அனுப்புறது தான் வந்து சிறந்த முதல் படியாக இருக்க வாய்ப்பு இருக்குது.
ஓடிடி தளங்களோட எதிர்பார்ப்பு என்னவா சார் இருக்கு இந்த தற்போது காலகட்டத்தில்?
ஆக்சுவலாக இன்றைக்கி இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஓடிடி தளங்கள்லேருந்து இன்றைக்கி வளர்ந்து வரக்கூடிய ஓடிடி தளங்கள் யாராக இருந்தாலும் மார்க்கெட் பெனட்ரேஷன் அவங்களுடைய மிகப்பெரிய ஒரு விஷயமா இருக்குது. இப்போ நெட்ஃப்ளிக்ஸ் மாதிரியான ஒரு ஓடிடி தளம் வந்து அவங்களோட ப்ரைஸை மாற்றி வச்சதாக இருக்கட்டும், அமேசான் மாதிரியான ஒரு ஓடிடி தளங்கள் வந்து அவங்களோட கண்டென்ட்டை வந்து இன்றைக்கி தமிழ்நாடு ஃபுல்லாக பயங்கரமாக ப்ரொமோட் பண்ணதாக இருக்கட்டும், எல்லா மாவட்டங்களுக்குள்ளும் உள்ளே போகணும் அப்படின்னு அவங்க முயற்சி செய்கிறாங்க. இப்போ இயர் ஆன் இயர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20-25% வந்து ஓடிடி மார்க்கெட் எக்ஸ்பேண்ட் ஆகிட்டே வருது. இன்றைக்கி 3ல் ஒருத்தர் இந்தியாவில் வந்து ஓடிடி கண்டென்ட் பார்க்குறதா சொல்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் இன்னும் இப்போ 140 கோடி பேர் 130 கோடி பேர் நம்ம இருக்கிறோம் அப்படின்னா அவங்கள ஒரு 60% பேர் 70% பேர் ஓடிடி பார்க்குற சூழல் உருவாகிற பட்சத்தில் இது ஒரு மிகப்பெரிய மார்க்கெட்டாக உருவாகுது. ஸோ அதற்கான ஆரம்ப கட்ட பணிகள் தான் இந்த நம்ம ஓடிடி இண்டஸ்ட்ரி இருக்கிறதா நான் பார்க்குறேன்.